ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வெற்றி விகாஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். தர்மபுரி டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. டீச்சர்ஸ் வாண்டட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மெட்ரிக் கேட்டிருக்காங்க, பிஜி டீச்சர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். என்ன முடிச்சிருக்கணும்? பிஜி முடிச்சு பிஎட் இருந்தால் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். சப்ஜெக்ட்ஸ்மே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. English, botany, zoology. PT teachers கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும்? யூஜி முடித்தாலே ஓகே தான். பிஎட் கண்டிப்பாக கேட்டிருக்காங்க. சப்ஜெக்ட்ஸ் மேக்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. சிபிஎஸ்சிக்குமே சப்ஜெக்ட்ஸ் ஓரியன்ட் கேட்டிருக்காங்க. கிண்டர் கார்டன் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. Qualification DTEd including Montessori teachers கேட்டிருக்காங்க. யூஜி பிஜி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. இதுக்குமே ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் யூஜி பிஜி என்ன முடிச்சிருந்தாலும் வித் பிஎட் முடிச்சிருக்கணும். எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கேட்டிருக்காங்க. பிடிக்கு ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. ஹிந்திக்கு டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. இன்ஜினியரிங் கிராஜுவேட் கூட அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. வார்டன் கேட்டிருக்காங்க. Both male and female apply பண்ணிக்கலாம். ஓகேங்களா? So interview date, interview timing, எங்கே நடக்குது, அவங்களுடைய அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. 20ஆம் தேதி சண்டே இன்டர்வியூ நடக்குது. 10 மணிக்கு இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. ஸ்ரீ வெற்றி விகாஸ் ஸ்கூல் கேம்பஸில் தான் நடக்குது. எங்கே இருக்குது அப்படின்னா தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட் சொல்லியிருக்காங்க. அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. svvmschool2011@gmail.com. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி அப்படின்போது svvcbse2025@gmail.com அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. 7373788475, 7373788476, 7373788477. Number பயங்கர ஃபேன்சியாக இருக்குது. ஸோ எதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மோஸ்ட்லி ஸ்கூல்ஸ் அப்படின்றதுனால கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களோட ரெஸ்யூமை மெயில் பண்ணிவிடுங்க. இல்லை சொன்ன டேட்டில், சொன்ன டைமிங்கில், சொன்ன இடத்துல போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.